ஹாய்.
என்ன பூஜா, எதுக்கு அவசரமாக வர சொன்ன? Any problem?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், அதான் கூப்பிட்டேன். ஏதாவது வேலை இருக்கா?
ஏ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை பூஜா, என்ன விஷயம் சொல்லு.
ஆதி, உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது.
என்ன பூஜா நீ வேற யார்கிட்ட கேட்குற மாதிரி உதவி அதுன்னு பேசிட்டு இருக்கிற? நீ ஊன்னு சொல்லு, நீ சொன்ன வேலையை நான் ஈஸியாக டக்குன்னு முடிக்கிறேன்.
இல்ல ஆதி, அது வந்து என்னன்னா,
சொல்லு, என்னன்னு சொல்லு.
இதான் ஆதி நடந்தது.
சரி, நீ தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிற. அப்போ நான் இதில் என்ன பண்ண முடியும்?
ஆதி, போலீஸ் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கும், அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த குற்றவாளியை தண்டிப்பாங்களான்னு தான் எனக்கு தெரியல. இங்க பாருங்க ஆதி, நாம யார் பாம்பு வச்சுட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா மீடியா மூலமா நான் அதை எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் குற்றவாளிய தண்டனையிலிருந்து தப்பிக்க வைக்கவே முடியாது. ஏன் போலீஸே நினைச்சா கூட குற்றவாளியை தப்பிக்க வைக்க முடியாது.
ம், நீ சொல்கிறதும் சரிதான் பூஜா.
அதனாலதான் ஆதி, உன்னோட ஹெல்ப் தேடி வந்திருக்கேன். இதுல நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா?
ஏய் என்ன பூஜா நீ இன்னொரு தடவை இது மாதிரிலாம் பேசாத. என்னை போய் செய்யுன்னு சொன்னால் நான் செஞ்சுட்டு போகிறேன். அதை விட்டுட்டு ஹெல்ப் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத.
சாரி ஆதி.
ம் சரி, மண்டபத்தில் யார் பாம்பு வச்சான்னு கண்டுபிடிச்சா வைக்க சொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சலாம்ல? நீ ஒன்றும் கவலைப்படாத, இது ரொம்ப சாதாரண விஷயந்தான். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான், அவங்ககிட்ட சொல்லி யார் பாம்பு வைக்க சொன்னாங்கன்னு சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். நீ இதை பற்றி கவலைப்படாமல் கூலாக இரு.
Thanks ஆதி.
பூஜா, என்னை மூணாவது மனுஷனாக பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்ததுலேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
ஐயோ ஆதி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அன்னைக்கு நான் அப்படி சொன்னதுக்கு இப்ப மறுபடியும் சாரி கேட்டுக்கிறேன்.
ஏய் சும்மா ஹெல்ப்பு சாரி அதுன்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுன்னு தெரியாத உனக்கு?
<laughs> சரி விடு. அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரி, நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்ட் வீடு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நான் போய்க்கிறேன்.
சரி ஓகே, நான் வேணா ட்ராப் பண்ண பண்ணுறேன்.
ஓகே. இல்ல, பாய்.
பாய்.
அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம்.
வாங்க.
வணக்கங்க.
ம்,
அறம் செய்ய விரும்பு.
உட்காருங்க.
ஹாய் குட்டி.
ஆறுவது சினம்.
இந்தா.
Thank you uncle.
Welcome.
அறம் செய்ய விரும்பு.
வாங்கிக்கங்க.
ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல்.
இந்தாங்க வாங்கிக்கங்க ப்ளீஸ்.
கல்யாண வேலையெல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்குல்ல? என்ன யோசிக்கிறீங்க? ஓ, இந்தாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல சம்மந்தி வீட்டுல இருந்து வரேன்னு சொல்லிருக்காங்க. உங்க கையால நீங்களே கொடுத்துருங்க. பிடிங்க. இனிமே எல்லாமே நல்லதா நடக்கும்.
நீங்க பண்ற இந்த உதவிய நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
இப்ப நான் என்ன செஞ்சுட்டேன்னு நீங்க எமோஷனலா இருங்க? உங்க அப்பா எனக்கு செஞ்ச உதவியை கம்பேர் பண்ணா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஐயோ, நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன் பாருங்க. உட்காருங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
இல்ல பரவாயில்ல. நான்
ஐயோ பரவாயில்ல, உட்காருங்க, கொடுங்க. வாங்க வாங்க.
வணக்கம்.
வாங்க வாங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
உட்காருங்க உட்காருங்க சார்.
உட்காருங்க
உட்காருங்க.
என்னம்மா எப்படி இருக்கீங்க?
என்ன சாப்பிடுறீங்க?
சாப்பிட்டு தான் வந்தோம்.
தம்பி தான் வர சொல்லுச்சு, அதான் பாத்துட்டு போலான்னு வந்தோம். பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா இல்ல இந்த கல்யாணம் அவ்வளவுதானா?
என்னங்க நீங்க ஏன் இப்படி அபசகுணமா பேசுறீங்க? நீங்க கேட்ட பணம் ரெடியா இருக்கு.
நாங்க கேட்ட மாதிரி 5 லட்ச ரூபா கரெக்டா இருக்குல்ல? காயத்ரி, பணம் கரெக்டா இருக்குமா? வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புவோமா?
நமக்கு வர வேண்டியது வந்துடுச்சு இல்ல, அப்ப நம்ம கிளம்பலாம். வாங்க கிளம்பலாம். என்னம்மா கல்யாண பொண்ணு, உங்க அக்கா பணத்தை ரெடி பண்ணிட்டா. தைரியமா இரு, உனக்கும் என் பையனுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
இல்ல, இந்த கல்யாணம் நடக்காது.
ஹே, என்ன பேசுற நீ? உள்ள போ.
அக்கா நீ சும்மா இரு. இந்த பண பேங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். முதல்ல இந்த பணத்தை கொடுங்க.
என்னம்மா
பணத்தை கொடுங்கன்னு சொன்னேன், கொடுங்க.
என்ன நீங்களே மருமகளை ஏத்துக்கிட்டாலும் நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
என்னடி திமிரா பேசுற? நீ பொண்ணுங்கிறத மறந்துட்டியா? உனக்கு கல்யாணம் நடக்கலனா இந்த ஊர் உலகம் உன்னை என்னென்னலாம் பேசணும் கொஞ்சமா யோசிச்சு பாரு.
அத பத்தி உங்களுக்கு கவலை வேண்டாங்க. என் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும்னு எனக்கு தெரியும்.
உனக்கே இவ்வளவு அகங்காரம் இருந்தா பையனை பெத்தவங்க நாங்க, எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்?
அம்மா, சார் சார் சொன்னா கேளுங்க. அவங்க ஏதோ தெரியாம பேசுறாங்க.
யோ யோ சும்மா இருயா.
நீங்க தான் பெரிய மனசு பண்ணி அதை மன்னிக்கணும். நான் சொல்றது கேளுங்க
எங்களுக்கும் மானரோசம் எல்லாம் இருக்கு. ஏய் வாடி போலாம்.
சார்
வாங்க போலாம்.
சார் sir sir please sir.
sir, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார். சார், என்னடி இது?
இந்தாங்க உங்க பணம். நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி.
ஏ லீலா, உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க? உன் வாழ்க்கையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டியடி.
அக்கா, பணம் தான் முக்கியம்னு இருக்கிற குடும்பத்துல என்னால எப்படிக்கா வாழ முடியும்?
என்னடி இது?
அப்பா இறந்து கிடக்குறாரு, அப்பா கூட பணம் பணம்னு எப்படி அலைஞ்சாங்கன்னு பார்த்தல.
அடி, இந்த கல்யாணம் நடக்கலன்னா உன்னை யாரடி கல்யாணம் பண்ணிக்குவா?
வேண்டாக்கா, என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். கல்யாணம் தான் வாழ்க்கைன்னு ஒண்ணும் கிடையாது. கல்யாணம் ஆகட்டியும் என்னால தனியா வாழ முடியும்.
ஐயோ,
ஏன் நீ உன் புருஷனை பிரிஞ்சு இங்க வாழலையா? அப்படியே நானும் இருந்துட்டு போறேன்.
லீலா, நீ கொஞ்சம்.
இந்தாங்க சார், ரொம்ப thanks.
லீலா, என்னம்மா?
என்ன மன்னிச்சிருங்க.
யாரும்மா வீட்ல?
யார் நீங்க? நீங்க பாட்டுக்குள்ள வரீங்க?
என்னது, நான் யாரா? கேட்ட பாரு நல்லா கேள்வி. பணம் வாங்கும்போது மட்டும் உங்க கண்ணுக்கு நான் நல்லா தெரிவேன். ஆனா இப்ப யாருன்னு கேட்பீங்களா என்ன?
இல்ல, நீங்க அட்ரஸ் மாறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
சீனிவாசன் உங்க அப்பா தானே?
ஆமா.
இது அவரோட வீடு தானே? அவரு தான் என்கிட்ட 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு தெரியுமா?
2 லட்சமா?
என்னக்கா?
இந்த பத்திரத்தை பாரு, உனக்கே தெரியும். இந்த பாருமா, இது உங்க அப்பா எழுதி கொடுத்த பத்திரம் தான்.
இது பாருங்க, எங்க அப்பா உங்ககிட்ட கடன் வாங்கின விஷயம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
குடுமா அத.
அப்ப நான் பொய் சொல்றேன்னு சொல்ல வரியா?
ஐயோ இல்ல.
அப்படி சொல்லலைங்க. கடன் வாங்கியிருந்தா அப்பா எங்க கிட்ட சொல்லிருப்பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, எனக்கு பணம் வேணும்.
என்னங்க இது, ஆம்பளைங்க இல்லாத வீட்டுல வந்து இந்த மாதிரி திடீர்னு பணம் கொடுன்னு கேட்டா நாங்க எங்கெங்க போவோம்? இத பாருங்க, எங்க அப்பா உங்ககிட்ட கடன் வாங்கினது உண்மையாவே இருந்தாலும் திடீர்னு நாங்க எப்படிங்க பணத்தை புரட்டி கொடுக்க முடியும்?
என்னது பணம் இல்லையா? இத பாருமா, உங்க அப்பா அந்த வீட்டு மேல தான் பணம் வாங்கிக்கிறான். வீட்டை விட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, அப்புறம் நாங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. இங்க பாருங்க, எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி, கொஞ்ச நாள் டைம் தரேன். அதை நான் எப்படி நம்புறது?
Hello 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 hello, என்ன என்ன இதெல்லாம்?
இப்படி கேட்டா நான் என்னங்க?
ஏன் இப்படி வீடு பூந்து பிரச்சனை பண்றீங்க?
எனக்கு பணம் தரணும்.
எவ்வளவு பணம் தரணும்?
2 லட்சம் ரூபாய்.
இந்தாங்க புடிங்க, அந்த பத்திரத்தை கொடுங்க. போங்க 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 போங்க. பத்திரம் கரெக்டு தானேமா? கேர்ஃபுல்.
ம், நல்ல நேரத்துல வந்து எங்க மானத்தை காப்பாத்துனீங்க. அப்பாவோட இன்சூரன்ஸ் பணம் வந்ததும் இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
பரவாயில்லைங்க, அதுக்கு என்ன இப்போ அவசரம்? நீங்க பத்திரமா இருங்க.
ம்.
பூஜா சாப்பிடு.
வினோத், ஆதியை மீட் பண்ண அவன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கேன். மண்டபத்துல பாம்பு வச்ச ஆள் யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கேன். எப்படியும் ஆதி யார் பாம்பு வச்சாங்க, எதுக்காக வச்சாங்கன்னு கண்டுபிடிச்சிருவாரு.
பூஜா, ஆதிக்கிட்ட சொல்கிறதுக்கு நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் வினோத். இருந்தாலும் ஆதி கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தா அவர் கரெக்டா முடிச்சிடுவாரு. எனக்கு ஆதி மேல நம்பிக்கை இருக்கு.
பூஜா, நான் சொல்கிறேன்னு நீ தப்பாக நினச்சிக்காத. எனக்கு என்னமோ அந்த ஆதியை பார்த்தா அவ்வளோ நல்லவனா தெரியல.
நீ அவங்க கூட க்ளோஸாக பழகிறது, அவங்க கூட க்ளோஸாக பழக வேண்டாம் பூஜா.
என்ன வினோத் சொல்ற? ஆதியை எனக்கு காலேஜ் டேஸ்ல இருந்து தெரியும். ரொம்ப நல்ல கேரக்டர். ஃப்ரெண்ட்ஷிப்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு. இங்க பாரு வினோத், ஆதி கூட நீ நெருங்கி பழகாததால தான் இப்படி பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ ஆதி கூட பழகியிருந்தா உனக்கு ஆதியோட மனசு என்னன்னு புரிஞ்சிருக்கும்.
என்னம்மா பூஜா, என் மனசில் பட்டதை சொன்னேன், இனி உன் இஷ்டம்.
கிளம்பலாமா?
ம். Bearer
Sir
bill.
okay sir.
அதெல்லாம் விட்ற, பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, சப்ப மேட்ரா. வணக்கம் தல.
ஆ, பாம்பு வைக்கிறவங்க எவன்டா இருக்கான்?
எனக்கு தெரிஞ்சு ஊரில் ரெண்டே பேர் தான். ஒருத்தன் வானவெடி தயாரிக்கிறவன், ஒருத்தன் இந்த கிணத்துக்கு பாறைக்கெல்லாம் வெடி வைக்கிறவன். கிணத்துக்கு வெடி வைக்கிறதுக்கு ஆந்திராவுக்கு போனவன் 6 மாசமா ஆளையே காணோம்.
சரி சரி, இன்னொருத்தங்க.
ஒருத்தன் தான் இருக்கான். இன்னொருத்தன் நம்ம ராமபுரத்தில் தான் இருக்கிறான். அவனையும் ஒரு வாரம் ஆளையே காணுமே.
ஓகே, ஒன்று பண்ணு, அவன் வீட்டை வாட்ச் பண்ணிட்டே இரு.
ஆ சரி,
அவன் எப்போ வந்தாலும் எனக்கு இமிடியேட்டாக ஃபோன் பண்ணு.
ஓகே தலைவா, ஓகே, வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறேன்.
ஓகேவா? வாட்ச் பண்ணிட்டே இரு, மிஸ் பண்ணிடாத.
ஓகே.
ஆ சரி, நான் வரேன்.
ஆ.
என்னாச்சு பாட்டி? நீங்க அவரை ஹாஸ்பிட்டல்ல பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்க.
ஒன்னும் இல்லம்மா.
நீங்க ஒண்ணு இல்லைன்னு சொல்றதுல இருந்தே ஏதோ இருக்குன்னு தெரியுது பாட்டி. சொல்லுங்க பாட்டி, என்னாச்சு? அவரு என்னதான் சொன்னாரு?
மைதிலி, எனக்கும் அவருக்கும் மட்டுமே தெரிஞ்ச உண்மை அது. அத உன்கிட்ட சொல்றேன். வெளியில எங்கேயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணு.